ஹலோ, வணக்கம்.
vijayadharani வணக்கம். My India twenty four seven தொலைக்காட்சியிலிருந்து பேசுகிறோம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர் திரு evks elangovan இன்று காலை பத்து பன்னிரெண்டு மணிக்கு உயிரிழந்துள்ளார். எழுபத்தி நான்கு வயதில். அவர் கூட நீங்கள் பணியாற்றிருக்கீங்க, பயணிச்சிருக்கீங்க அரசியல் களத்தில்.
ஆ ஆ அவரு ஒரு சிறந்த தலைவர். அவர் வந்து ஒரு ஃபயர் பிராண்ட் லீடர்னு எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு ஒரு பெயர் பெற்றவர். குறிப்பா அந்த காலத்துல சிவாஜி மன்றம் இதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமா இருந்தா கூட சட்டசபையில் தன் குரலை ஓங்கி ஒலித்தவர். காங்கிரஸ் கட்சியில் நீண்ட நெடிய காலம் பயணித்தவர். பலமுறை தலைவரா இருந்திருக்காரு, மாநில தலைவரா. அதே மாதிரி தேசிய அரசியல்லையும் பாராளுமன்ற உறுப்பினரா ஆஹ் அமைச்சராகவும் பணியாற்றி இருக்கிறார்.
நடிகர் சிவாஜி கணேசனுடைய தீவிர பக்தராக இருந்தார் இல்லைங்களா அவரு?
அப்படி தீவிர பக்தரா இருந்தாரு இருந்தாரு.
ம்
அப்படி அவர் வந்து சிவாஜி மன்றம், சிவாஜி கட்சியே ஆரம்பிக்கிறதுக்கு காரணமா இருந்தாரு.
ம்
அப்படியெல்லாம் பல்வேறு விஷயங்கள்ல அவர் ஈடுபட்டிருந்தாலும் பின்னர் காங்கிரஸ் கட்சியில் அவர் பணியாற்றியவர். ஆஹ் குறிப்பா அவர் அவர் தலைவரா இருந்த காலத்துல நான் மாநில மகளிர் அணி தலைவரா நான் இருந்தேன். அப்ப வந்து நிறைய ஆஹ் பிரச்சனைகளை ஒன்னா கையாண்டு இந்த போராட்டங்கள் பலதும் நடத்தி அதனால எங்க இருவர் மேலையுமே இப்ப அவதூறு வழக்குகள் நிறைய போடப்பட்டது.
ஓ
அது எல்லாம் மீண்டு வெளியில வந்திருக்கோம் அந்த கேசஸ் எல்லாமே. அப்படியெல்லாம் வந்து ஒரு ஆஹ் காங்கிரஸ் கட்சி நபர்கள் மத்தியிலும் சரி மக்கள் மத்தியிலும் ஒரு ஆஹ் பல்வேறு தன் பேச்சின் மூலமா வந்து ஒரு ஆஹ் அனல் பறக்கும் விவாதத்தை உண்டு பண்ணியிருக்காரு.
ம்
அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அரசியல்வாதி. ஆஹ் இந்த அரசியல் பயணம் என்பது அவருடைய உடல்நிலை குன்றிய நிலைமையிலையும் அவருடைய அரசியல் பயணம் என்பது தொய்வடையாம அவர் பார்த்துக்கிட்டார். அப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்.
vijayadharani, காங்கிரஸ் கட்சியில் பலவர் தலைவராக இருந்திருக்காங்க. ஆனால் evks elangovan தலைவராக இருக்கும்போது ஒரு பேசும் பொருளாக, பத்திரிகை மட்டுமல்ல இந்திய அளவில் பேசும் பொருளாகவே எப்பவுமே அதை லைவ்ல வச்சுருப்பார்.
ஆஹ்
இது எப்பவுமே வந்து ஒரு தொய்வு இருக்காது.
ஆமா, தொய்வு இருக்காது. எப்பயுமே வந்து க கட்சியுடைய விஷயங்களா இருக்கட்டும், பொது வெளியில வரக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், தனக்கென்று ஒரு பாணியில ஒரு விமர்சனத்தை முன்வைப்பார். அது வந்து மக்கள் மத்தியில ஆஹ் வேகமா சென்றடையக்கூடிய விமர்சனமாக மாறும்.
ம்
அது அப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்டவர். தன் பேச்சின் மூலமா ஒரு அனல் பறக்கும் விவாதங்களை ஏற்படுத்தக்கூடியவர். அப்படி அந்த அந்த மாதிரி ஒரு அரசியல் பயணத்தை மேற்கொண்ட அவருக்கு வந்து நிச்சயமா வந்து ஆஹ் காங்கிரஸ் கட்சி நபர்களின் விருப்பமானவராகவும் இருந்திருக்கிறாரு. பல்வேறு கட்சிகளை விமர்சனம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தா கூட தன் நிலைப்பாடு என்ன, தன் கருத்தியல் என்னங்கிறத ரொம்ப தெளிவான ஒரு நபரா இருந்தாரு. அப்படி அவரை இழந்து தவிக்கும் அவருடைய குடும்பத்தாரா இருக்கட்டும், தொகுதி மக்களா இருக்கட்டும், ஆஹ் காங்கிரஸ் கட்சி நண்பர்கள், தொண்டர்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்வதோடு அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமா அவருடைய ஆஹ் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உள்ள அரசியல் பயணத்தை தான் நான் பார்க்கிறேன்.
ம்
அது ஒரு நல்ல சிறந்த பயணம். அவர்
அரசியல் களத்தில் அரசியல் தலைவர்கள் மத்தியில் எந்த கட்சியாக இருந்தாலும் இணக்கமாக இருந்தாலும் விமர்சனம் வந்துச்சுன்னா இறங்கி அடிப்பார். ஆமாம்.
ஆமா, அவர் அவர்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவர் யார பத்தியும் அவர் கவலைப்பட மாட்டாரு. ஆதாயங்களுக்காக மட்டும் பேசக்கூடிய நபரா இல்லாம, அவசியம் ஏற்பட்டால் அது மக்களுக்கு சார்ந்த ஒரு விமர்சனமா இருக்கும்னா தைரியமா வைக்கிறதுல பயப்பட மாட்டாரு. அச்சமற்ற ஒரு தன்மை அவர்கிட்ட என்னைக்குமே இருந்திருக்கு. அதை வந்து மக்கள் விரும்பி இருக்காங்க, அவருடைய தொகுதி மக்களும் விரும்பி இருக்காங்க. அதுதான் பார்க்க வேண்டிய ஒன்று. அவர் வந்து த- தப்புன்னு நினைச்சிட்டாருன்னா அது கடைசி வரைக்கும் தப்பு தான். சரின்னு நினைச்சிட்டா எவ்வளவு வேணா துணிஞ்சு போய் அதுக்காக பிடிவாதமா நிப்பாரு. சோ அவருடைய தன்னுடைய சொந்த கருத்துல என்னைக்குமே அவர் வந்து உறுதியான நிலைப்பாட்டோட இருந்தவர்.
ம்.
தனக்கு த இது சரியில்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாருன்னா அது கூட்டணி கட்சிகளா இருந்தா கூட அவங்கள வந்து விமர்சிக்க அவர் த தவற மாட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு அவருடைய ஆழமான அந்த அரசியல் பயணம்ங்கிறது ஒரு ஒரு சில நேரங்கள்ல அது தன்னலமற்ற அந்த பயணமா இருக்கிறதா நம்ம பார்க்கணும்.
ம்.
அந்த இடத்துல வந்து நிச்சயமா அது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பெரிய உதவியா தான் இருந்திருக்கு என்னைக்குமே.
இல்லை, அவரோட தனிப்பட்ட குடும்ப விஷயத்தில் பார்க்கும்போது துயரங்கள் தொடர்ந்து இருக்கு.
சொல்லுங்க. அதாவது அவர் மக மகன் இறந்தது வந்து அவர் ரொம்ப துக்கத்துல ஆழ்த்தியிருக்கு. அந்த பெற்றோர் இருவருமே ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டாங்க.
ம்.
மகனுடைய இறப்பு அது எந்த பெற்றோருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்றுதான்.
ம். ம்.
ஆனா இவர் அந்த நிலைமையில கூட சட்டசபைக்கு தன்னால் இயன்ற வரைக்கும் வர்றதும் ஆஹ் தன் கருத்துக்களை அரசியல் ரீதியா முன்வைக்கிறதுலயும் அவர் தவறுனதில்லை. ஆஹ் தன்னுடைய அரசியல் தன் உடல்நிலை மிகவும் குன்றிய சூழ்நிலையிலையும் பாதிக்கப்பட்ட சூழ்நிலையும் தன்னுடைய அரசியல் கருத்துக்களை ஓங்கி ஒலிக்க செய்த ஒரு நபர். சோ அதனால அவருடைய வாழ்க்கை பயணத்தை பார்க்கும் பொழுது தைரியமாக எவ்வாறு செயல்பட வேண்டும், அச்சமின்றி எப்படி செயல்படலாம் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை அவர்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்கலாம். அஹ் முக்கியமா பார்க்கக்கூடிய விஷயமா பாத்தீங்கன்னா உறுதியான ஒரு நிலைப்பாடு.
இல்லை, ஈவிகே செல்வனுடைய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, தன் கட்சியை சார்ந்தவங்க தன் கட்சியை விட்டு போகக்கூடாது, எந்த நிலையிலும் அவர் மனம் இருந்து வெளியே போகக்கூடாது, இல்லை உறுதியாக இருந்திருக்காரு. அது குஷ்பு இருக்கக்கூடிய சமயத்திலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய சமயத்திலும் சரி.
ஆமா ஆமா இருந்தாரு.
ஆ ஆ
ஆனா வந்து கட்சியை விட்டு வெளியில யாரும் போகாம இருக்கணும் அப்படிங்கிறப்ப மனத்தாங்கல் இருக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு பேசி அதை ரிசால்வ் பண்றதுல அந்த முயற்சிகளை மேற்கொள்ளணும்.
ம்.
அதுல சில நேரங்கள்ல தவறி போயிடுது. அதனால நிறைய மா- மாற்றங்கள் ஏற்படுது. இது ஒண்ணும் செய்ய முடியாது.
ஆனால் ஈவிகே செல்வன் அப்படி இல்லை, கூப்பிட்டு பேசுவார் இல்லைங்களா யார் இருந்தாலும்?
இதெல்லாம் பேசுவாரு பேசுவாரு அவர் பேசுவாரு.
ஆ.
அவர் தலைவரா இருந்த காலத்துல கஷ்டமான சூழ்நிலையில இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட கூப்பிட்டு அவங்க பிரச்சனை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை ஏதாவது ரிசால்வ் பண்ண முடியுமான்னு முயற்சி எடுப்பாரு.
ம். ம்.
இது குறைஞ்சபட்சம் ஒரு ஆறுதலாவது சொல்லக்கூடிய மனநிலை கொண்டவர்.
ம்.
அதெல்லாம் இருந்தது அவர்கிட்ட. அதனால ஆஹ் அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு தப்புன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, தானே தப்பு செஞ்சுட்டேன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்காக மன்னிப்பு கேட்கறது கூட அவர் க- கஷ்டப்பட மாட்டாரு.
ம். ம்.
பகிரங்க மன்னிப்பு கேட்கலன்னா கூட ஆஹ் மறைமுகமா தன் பேச்சின் மூலமா தனிப்பட்ட முறையில கூட மன்னிப்பு கேட்டுருவாரு. இது தப்பு நடந்து போச்சு, நான் இப்படி நினைக்கலாமா, ஆஹ் தவறா நடந்து போச்சு, இப்போ ஆஹ் எனக்கு புரியுது, நடந்த தவ தவறுக்கு உண்மையாவே வருத்தப்படுறேன் அப்படின்னு தனிப்பட்ட முறையில அந்த மன்னிப்பை கேட்டிருக்காரு.
ம்.
சோ அவரை அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கெல்லாம் நல்ல பார்வை இருக்குன்னா காரணம் அவர்கிட்ட இருக்கிற அந்த தனி நல்ல குணம்தான் இருந்தது.
vijayadharani, நீங்க பாஜக கட்சியில சேர்ந்தீங்க. அதற்கு முன்பு ஈவிகேஎஸ் இளங்கோவனிடம் நீங்க பேசியிருக்கீங்களா? உங்களுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கீங்களா?
தெரிவிச்சிருக்கேன். அவரும் இந்த இப்ப நான் தலைவரா இருந்தா அது விஷயங்கள் வேறம்மா, இப்ப எல்லாம் ஒவ்வொருத்தர் தலைவரா இருக்காங்க, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க, ஆஹ் இது மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கு, என்ன செய்யறது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தா நிறைய பேர் இந்த கட்சியை விட்டு போகதான் செய்வாங்க.
ம். ம்.
ஆல் இந்தியா லெவல்லையும் எல்லாரும் இந்த கட்சியை விட்டு போயிட்டாங்க நிறைய பேரு, தமிழ்நாட்டிலயும் அப்படி இப்படி இல்ல போகாதீங்க, பாஜகவுக்கு போறேன்னு அவர்கிட்ட பேசல.
இல்ல, உங்களுக்கு என்ன ஆலோசனை சொன்னாரு? பாஜகவுக்கு போவாதீங்க. ஆ.
ஆனா வந்து நான் பேசினப்ப அவரு லேசா அதை பத்தின விஷயங்கள் அரசு பெருசா தெரிஞ்சதுனால அவர் சொன்னது வந்து ஆஹ் நிறைய பேர் இந்த கட்சியை விட்டு விலகி போயிட்டே இருக்காங்க, இதை ஒழுங்கா சமரசப்படுத்தி இதை சரிப்படுத்துற இடத்துல தலைவர்கள் யாரும் இல்லைங்கிறதுனால எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னாலையும் என்ன செய்ய முடியும்னு எனக்கு தெரியல, ஆகையால எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது இந்த சூழ்நிலைகள்.
ம்.
அகில இந்திய அளவிலேயும் நிறைய தலைவர்கள் கபில் சிபல் போன்றவர்கள் நிறைய பேர் போயிட்டாங்க, குலாம் நபி ஆசாத் எல்லாரும் போனது வருத்தம் தான். அந்த மாதிரி இது மாதிரி நல்ல தலைவர்கள், காங்கிரஸ் கட்சியோட சிறந்த தலைவர்கள்லாம் கட்சியை விட்டு விலகி போறது ரொம்ப வருத்தமான ஒன்று. இதை தடுத்து நிறுத்துறதுக்கு யாராலையும் முடியல, என்னை போன்றவர்களாலையும் இது ஒன்றும் சாத்தியம் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. ஆஹ்
பாஜகவுடைய ஆட்சி தொடர்ந்து கொண்டிருக்கு. இந்த சமயத்தில் ஈவிகேஎஸ்னுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? பாஜகவுடைய ஆட்சியை முறியடிக்கணுன்ற நிலைப்பாட்டில் அவர் எப்படி உணர்ந்தாரு? அதை பற்றி உங்கள்ட்ட ஏதாவது கலந்துரை பேசியிருக்கிறாரா நீங்க கட்சியில் இருக்கும்போது?
எப்பயுமே அவர் வந்து ஆளும் தரப்புக்கு எப்பயுமே எதிர்குரல், காங்கிரஸ் அல்லாத ஒரு ஆட்சிக்கு ஆளும் தரப்புக்கு எதிர்குரல் கொடுத்தவர் தான் அவரு.
ம். ம்.
அவர் யார் ஆட்சியில இருக்காங்களோ அவங்க அவங்களுக்கு எதிரான குரல் எப்பயுமே கொடுப்பாரு. கூட்டணி கட்சியா இருந்தா கொஞ்சம் கம்மியா விமர்சனம் பண்ணுவாரு, இல்லைன்னா ரொம்ப விமர்சனம் பண்ணுவாரு. சோ அவரோட இயல்பு அதுதான். அதனால ஆளும் தரப்பு தவறு செய்தா தட்டி கேட்கிற இடத்துல, சுட்டி காண்பிக்கிற இடத்துல தவறாம இருந்த இருந்த ஒரு நபர். அது யார் ஆட்சியில இருந்தாலும் அது செஞ்சிருக்காரு அவரு. அவர் கூட்டணி கட்சிகள் ஆட்சியில இருந்தாலும் அதை விமர்சனம் பண்ணியிருக்காரு. வி பி சிங் ஆட்சியும் விமர்சனம் பண்ணியிருக்காரு, மொரார்ஜி தேசாய் ஆட்சியும் விமர்சனம் பண்ணியிருக்காரு, நிறைய திரு வாஜ்பாய் அவர்கள் ஆட்சியும் விமர்சனம் பண்ணியிருக்காரு, திரு மோடி அவர்கள் ஆட்சியும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மாதிரி நிறைய ஆட்சிகளை விமர்சனம் பண்ணவர். அம்மையார் ஜெயலலிதா ஆட்சியும் கடுமையா விமர்சனம் பண்ணவர். ஆகையால கலைஞர் அவர்களையும் விமர்சனம் பண்ணவர்.
ம்.
அது அதே இப்ப இருக்கக்கூடிய முதல்வரா இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவர்களையும் விமர்சனம் பண்ணவர் தான் இவரு. அப்படி எல்லாரையும் விமர்சனம் ப-, பண்றதுல தனக்குன்னு என்று ஒரு தனி பாங்கையும் த-, ஒரு தனி கருத்தையும் கொண்டவர்.
ம்.
ஆகையால் தன் கருத்து என்னவோ அதை ஆழமா அச்சமின்றி சொல்லக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர். அது மக்களுக்கு நலன் பயக்குமா இருந்தா அது சொல்றதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறவர். அதை பல முறை அவர் சொல்லியிருக்காரு, அவர் மேடைகள்லயே பேசியிருக்காரு.
இப்போ இளங்கோவனுடைய உடல் வந்து சென்னை கட்சி அலுவலகத்தில் வந்து தலைமை அலுவலகத்தில் வைக்கப்படுது. இந்த சூழ்நிலையில நீங்க பாஜக கட்சியில் இருக்கிறீங்க.
ஆ.
அவருடைய இளங் இளங்கோவனுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த நீங்க போக வாய்ப்பு இருக்கா?
சூழ்நிலை பொறுத்து முடிவு செய்வேன் நான்.
ஆனா மனம் இருக்கு.
என்ன நிலைமை? ஆ, நிச்சயமா அவரோட, அவரோட பயணித்த நபர்கள்ல ஒரு முக்கியமான நபர் நானா, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை.
ஆனா மனதில் போகணுன்ற இல்லை.
வாய்ப்பு இருந்தா நிச்சயமா அதுல போய் கலந்து.
இல்லை, வாய்ப்பு இல்லை. நீங்க போனா அங்கே ஏதாவது சிரமம் இருக்கா உங்களுக்கு? நீங்க பங்கேற்கலாம் இல்லையா?
இல்ல, அதெல்லாம் ஒரு சிரமமும் இல்ல. என்ன சிரமம்?
ஆ.
மரணத்துல ஏது சிரமம் இருக்கு?
சரி, சரி, சரி.
அதெல்லாம் ஒரு சிரமமும் கிடையாது யாருக்கும். அது, ஆஹ், மரணம்ங்கிறது இந்த உலகத்தை மட்டும் கிடையாது, உடன்பிறப்புகள் மட்டும் கிடையாது, குடும்பத்தை மட்டும் கிடையாது, உற்றார் உறவினர் எல்லாத்தையும் விட்டு பிரிகிற ஒரு சடங்கு இது.
ம்.
இந்த சடங்கு எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் நிகழக்கூடிய ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது அதுல ஆஹ், விருப்பத்துக்கும் வெறுப்புக்கும் ஆஹ், அன்புக்கும் பாசத்துக்கு விமர்சனத்துக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதுதான் மரணம். ஆகையால் அதுல வந்து வாய்ப்புங்கிறதுக்கு ரெண்டாவது செகண்ட் பிளேஸ் தான். ஆஹ் முதலிடம் வந்து ஆஹ் வாய்ப்பை உருவாக்கி கொள்வது எப்படி, அது எவ்வளவு எ-, எவ்வளவு ஆழத்தோட அதை நம்ம பார்க்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வெளிப்படுத்துறது தான் இருக்கு. அதை தான் நான் இப்ப வெளிப்படுத்திருக்கேன்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.